வணக்கம். இன்னைக்கு நாம அ, வந்து ஒரு அருமையான புத்தகத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பேச போறோம். தலைப்பு வலியை சக்தியாக மாற்றுதல், போராட்டங்கள் சாம்பியன்களை எப்படி உருவாக்குகின்றன. இந்த புத்தகம் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லுது. வலிங்கிறது சும்மா தாங்கிக்க வேண்டிய ஒண்ணு இல்லையாம். அது நம்ம வளர்ச்சிக்கு, நம்ம வலிமைக்கு ஒரு மூலப்பொருள் மாதிரி, ஒரு ரா மெட்டீரியல். புத்தகம் ஆரம்பத்திலேயே ஆரான் ரால்ஸ்டன் கதைய சொல்றாங்க. ஆரான் ரால்ஸ்டன் ஒரு பெரிய பாறை கடியில கை மாட்டிக்கிச்சு. பல நாள் போராட்டம், அப்புறம் உயிர் பிழைக்க தன் கையையே வெட்டிக்க வேண்டிய நிலைமை. ஆனா பாருங்க, அவர் அதோட நிக்கல. அந்த பயங்கர அனுபவத்தையே மத்தவங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன், ஒரு உத்வேகமா மாத்திட்டாரு. தன்னோட வாழ்க்கைய புதுசா அமைச்சுக்கிட்டாரு. இதுதான் நாம இன்னைக்கு பார்க்க போற விஷயத்தோட சாரம்.
ஆமா, ரொம்ப சக்தி வாய்ந்த கதை அது. சோ இந்த புத்தகத்தோட வழிகாட்டுதலோட சில முக்கியமான கேள்விகளுக்கு நம்ம விடை தேடலாம். வலிய உண்மையிலேயே எப்படி புரிஞ்சுக்கிறது? நிறைய பேர் சிக்கிக்கிற அந்த நான் பாதிக்கப்பட்டவன், அதாவது Victim மனநிலையிலிருந்து நான் வெற்றியாளன், Victor மனநிலைக்கு எப்படி மாற முடியும்? நம்ம வாழ்க்கையில நடக்கிற சம்பவங்களை பத்தி நாம நமக்கே சொல்லிக்கிற கதைய அதை எப்படி மாத்தி யோசிக்கிறது, அதாவது ரீஃப்ரேமிங் செய்யறது? கஷ்டமான நேரங்கள்ல உடஞ்சு போகாம தாக்கு பிடிக்கிற அந்த மன உறுதியை, ரெசிலியன்ஸை எப்படி வளர்த்துக்கிறது? கடைசியா நம்மளோட ரொம்ப ஆழமான காயங்கள்ல இருந்து கூட எப்படி ஒரு அர்த்தத்தை, ஒரு நோக்கத்தை, ஒரு பர்பஸை கண்டுபிடிக்கிறது? இது ஏதோ தத்துவ வகுப்பு மாதிரி இல்லாம நீங்க உங்க வாழ்க்கையில பயன்படுத்தக்கூடிய சில நடைமுறை உத்திகளை பத்தி நாம பேச போறோம்.
அருமை. ஹம் அப்போ முதல் கட்டமா வலிய புரிஞ்சுக்கிறதுல இருந்து ஆரம்பிக்கலாம். புத்தகம் சொல்ற ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. வலிங்கிறது ஒரு பொதுவான மொழி. அது எல்லாரையும் ஏதோ ஒரு கட்டத்துல சமமாக்குது. நாம நினைக்கிற மாதிரி அது எதிரி இல்ல, அது ஒரு தூதுவன், ஒரு மெசஞ்சர். ஒரு உதாரணம் சொல்லணும்னா, நம்ம வீட்ல தீ புடிச்சா அலறுமே அந்த ஸ்மோக் எல்லாம் தீ எச்சரிக்கை கருவி. அந்த சத்தம் எரிச்சலா இருக்கலாம், ஆனா நாம அதை திட்டுவோமா? மாட்டோம். அது சொல்ற செய்திய ஆபத்திருக்கு, வெளிய போ, கேட்டு உடனே செயல்படுவோம் இல்லையா? வலியும் அப்படித்தான். அது எதையோ சொல்ல முயற்சி பண்ணுது.
உதாரணங்கள் கொடுக்குது பாருங்க. உங்களுக்கு தனிமையா உணர்ந்தா, லோன்லினஸ், அது உங்களுக்கு சொல்ற செய்தி உறவுகளை தேடு. பதட்டமா இருந்தா, ஆங்ஸைட்டி, அது சொல்றது ஏதோ ஒண்ணுக்கு தயாராகு, கவனமா இரு. துக்கம், கிரீஃப், நீங்க இழந்தது எவ்வளவு முக்கியமானதுன்னோ அதிலிருந்து மீள நேரம் தேவைன்னோ அது உணர்த்துது. வருத்தம், ரிக்ரெட், உங்களுடைய சொந்த மதிப்பீடுகளுக்கு எதிரா நீங்க நடந்துகிட்டீங்க, அதிலிருந்து பாடம் கத்துக்கங்கன்னு சொல்லுது. இந்த உணர்வுகளை தவிர்க்க நினைக்கிறது, அதை மழுங்கடிக்கிறது, நம்பிங் பண்றது, அதாவது அதிகமா வேலை செய்யறது, குடிப்பழக்கம், ஷாப்பிங்னு கவனத்தை திசை திருப்புறது, இது எல்லாமே அந்த அலற ஸ்மோக்கெல்லாம உடைக்கிற மாதிரி. ஆபத்து போகாது, இன்னும் அதிகமாகும்.
ஆமா, இதுக்கு புத்தகத்துல ஜேம்ஸ்னு ஒருத்தரோட கதை இருக்கு, கேளுங்க. ரொம்ப பொருத்தமா இருக்கு. அவருக்கு நிறைய சம்பளம், ஆனா சுத்தமா பிடிக்காத வேலை. மனசுக்குள்ள ஒரு வெறுமை, ஒரு அர்த்தமின்மை. இந்த வலிய மறக்கறதுக்கு இன்னும் அதிகமா வேலை செஞ்சார். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கினார். வார இறுதியில குடிச்சாரு. அந்த எச்சரிக்கை மணிய அணைக்க முயற்சி பண்ணிட்டே இருந்தார். ஆனா வலி விடல. தூக்கமின்மை, எரிச்சல், கோபம்னு அதிகமாயிட்டே போச்சு. கடைசில ஒரு நாள் ஆபீஸ் மீட்டிங் நடுவுலயே அவருக்கு ஒரு பயங்கரமான பீதி தாக்குதல், ஒரு பேனிக் அட்டாக் வந்துடுச்சு. அப்போதான் அவர் நிதானிச்சு யோசிச்சார். இத்தனை நாளா அந்த வலி சொல்ல முயற்சி பண்ணின செய்தி இதுதான், நீ தப்பான பாதையில போய்கிட்டு இருக்க. அந்த வேலையை விட்டுட்டு அவருக்கு உண்மையிலேயே பிடிச்ச துறையான கிராஃபிக் டிசைன்ல கிராஃபிக் டிசைன்ல ஒரு புது வாழ்க்கையை ஆரம்பிச்சார். இங்க பாருங்க, வலி எப்படி ஒரு கம்பஸ், ஒரு திசை காட்டியா வேலை செஞ்சிருக்கு.
வலி ஒரு தூதுவன் மட்டும் இல்ல, அது ஒரு சிற்பி, ஒரு ஸ்கல்ப்டர் அப்படின்னு இந்த புத்தகம் சொல்லுது. யோசிச்சு பாருங்க, ஒரு பெரிய மார்பிள் கல், மார்பிள், அதுக்குள்ள ஒரு அழகான சிலை ஒளிஞ்சிருக்கு. சிற்பி என்ன செய்றார்? சுத்தியல் உளிய வச்சு தேவையில்லாத பகுதிகளை உடைச்சு செதுக்கி எடுக்கிறார். வெளியில இருந்து பார்க்க அந்த செயல் ஒரு மாதிரி வன்முறையா, அழிவா தெரியலாம். ஆனா அதுதான் அந்த அழகான சிலையை வெளிக்கொணருது. நம்ம வாழ்க்கையில வர கஷ்டங்களும் போராட்டங்களும் அந்த உளி மாதிரி தான். தோல்வி, ஃபெயிலியர், நம்ம கிட்ட இருக்கிற ஆணவத்தை, ஆரகன்ஸ் செதுக்குது. இதய வலி, ஹார்ட் பிரேக், நம்ம பச்சாதாபத்தை, எம்பத்தியை வளர்க்குது. மற்றவர்கள் வலியை உணரும் தன்மை, இழப்பு, லாஸ், எது வாழ்க்கையில நிஜமாவே முக்கியம்னு புரிய வைக்குது. துரோகம், பிட்ரேயல், நமக்கு ஞானத்தை, விஸ்டம கொடுக்குது. வலி நம்மள செதுக்கும் போது நிச்சயமா கஷ்டமா தான் இருக்கும், அது உண்மைதான். ஆனா அது நம்மள உருவாக்குது. அப்ப நம்ம கேட்க வேண்டிய கேள்வி, எனக்கு ஏன் இது நடக்குது என்பதிலிருந்து மாறி, இது எனக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது, இந்த அனுபவம் என்னை என்னவாக மாற்ற முயற்சிக்கிறது அப்படின்னு இருக்கணும்.
இது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பார்வை. சரி, வலிய ஒரு தூதுவனா, ஒரு சிற்பியா புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா அதுக்கு நாம எப்படி எதிர்வினை ஆற்றுறோம், நம்ம ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குங்கிறதுல தான் பெரிய வித்தியாசம் இருக்கு இல்லையா? அதுதான் அடுத்த கட்டம். புத்தகம் சொல்லுது, ஒவ்வொரு போராட்டமும் நமக்கு ஒரு முக்கியமான தேர்வை கொடுக்குதுன்னு. நாம பாதிக்கப்பட்டவர், Victim மனநிலையை தேர்ந்தெடுக்கிறோமா, அல்லது வெற்றியாளர், Victor மனநிலையை தேர்ந்தெடுக்கிறோமா? இது வந்து நாம பிறக்கும் போதே வர்ற குணம் கிடையாது. இது நாம ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் எடுக்கிற ஒரு நிலைப்பாடு, ஒரு ஸ்டான்ஸ். பாதிக்கப்பட்டவர் மனநிலை, Victim மைண்ட் செட் தேர்ந்தெடுக்கிறதுக்கு கொஞ்சம் சுலபமா தெரியும். ஏன்னா அது பொறுப்பை தட்டி கழிக்க உதவுது. அவங்க கேக்குற முதல் கேள்வி, எனக்கே இப்படி நடக்குது? இது சீக்கிரமா செல்ஃப் பிட்டி, சுய பச்சாதாபத்துல கொண்டு போய் விட்டுரும்.
அவங்க பெரும்பாலும் எக்ஸ்டர்னல் லோக்கஸ் ஆஃப் கண்ட்ரோல், அதாவது வெளிப்புற கட்டுப்பாடு கொண்டிருப்பாங்க. சுருக்கமா சொன்னாட அவங்க வாழ்க்கையே அவங்க கையில இல்ல, வெளியில இருக்கிற சக்திகளால வேலை, பொருளாதாரம், அதிர்ஷ்டம், மத்தவங்க தான் கட்டுப்படுத்தப்படுதுன்னு நம்புவாங்க. அவங்க கவனம் எப்பவும் கடந்த காலத்திலே இருக்கும். Focus on the past. நடந்ததையே நினைச்சி அப்படி செஞ்சிருக்கலாம், இப்படி நடந்திருக்க கூடாதுன்னு புலம்பிட்டே இருப்பாங்க. இதனால அவங்க பெரும்பாலும் செயலற்ற நிலையில பாசிவா இருப்பாங்க. மத்தவங்க மேல அல்லது சூழ்நிலை மேல ஒருவித மனக்கசப்பு, ரிசென்ட்ஃபுல் வளர்த்துப்பாங்க. புத்தகம் சாராங்கிற பெண்ணோட உதாரணத்தை சொல்லுது. வேலை போனதும் அவங்க முதலாளிய, சக ஊழியர்களை, பொருளாதாரத்துன்னு எல்லாரையும் குறை சொல்லி கசப்புணர்வோட எந்த முயற்சியும் எடுக்காம முடங்கி போனாங்க. அவங்க சிக்கிக்கிட்டது அந்த வேலை இழப்புல இல்ல, அவங்க உருவாக்குன பாதிக்கப்பட்டவர் கதையில.
இதுக்கு நேர்மாறானது வெற்றியாளர் மனநிலை, Victor மைண்ட் செட். இது கொஞ்சம் கஷ்டமானது தான் ஆரம்பத்துல. ஏன்னா இதுக்கு பொறுப்புணர்வு, ஓனர்ஷிப் தேவை. அவங்க கேட்குற முதல் கேள்வி, சரி இனி என்ன, what now? இதுதான் அவங்களுக்கான தொடக்க புள்ளி. நிலைமை எவ்வளவு மோசமா இருந்தாலும் அதை ஏத்துக்கிட்டு அடுத்து என்ன செய்ய முடியும், என்ன வாய்ப்பு இருக்குன்னு செயலையும் சாத்தியத்தையும் நோக்கி கவனத்தை திருப்புவாங்க. அவங்க இன்டர்னல் லோக்கஸ் ஆஃப் கண்ட்ரோல், உட்புற கட்டுப்பாடு கொண்டிருப்பாங்க. அதாவது என்ன நடந்தாலும் அதுக்கு நான் எப்படி எதிர்வினையாற்றுறேன் என்பது என் கையில இருக்குன்னு நம்புவாங்க. My response is my choice. அவங்க கவனம் எதிர்காலத்துல இருக்கும். Focus on the future. கடந்த காலத்துல இருந்து பாடம் கத்துக்கிட்டு எதிர்காலத்தை எப்படி உருவாக்கலாம்னு பார்ப்பாங்க. இதுல என்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, என்ன கத்துக்கலாம், அடுத்ததா நான் செய்ய வேண்டிய சிறந்த விஷயம் என்ன அப்படின்னு யோசிப்பாங்க. அவங்க செயல்திறன் மிக்கவர்களா, ஆக்டிவா, பொறுப்பேற்கிறவங்களா, அக்கவுண்டபிளா இருப்பாங்க. அதே சாரா வேலை இழந்த அதே சூழ்நிலையில டாம் என்ன செஞ்சார்னு புத்தகம் சொல்லுது. அவரோட கேள்வி, சரி இனி என்ன? அந்த வேலை இழப்ப ஒரு வாய்ப்பா பார்த்தார். புது திறமைகளை கத்துக்கிட்டார், முயற்சி செஞ்சார். மூணே மாசத்துல முன்ன இருந்ததை விட நல்ல சம்பளத்துல அவருக்கு பிடிச்ச கம்பெனில அதிக பொறுப்போட ஒரு வேலையில சேர்ந்தார். பாருங்க, ஒரே நிகழ்வு, ஆனா ரெண்டு வித்தியாசமான மனநிலைகள், ரெண்டு முற்றிலும் வேறான முடிவுகள். இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை நாம புரிஞ்சுக்கணும். வெற்றியாளர் மனநிலைங்கிறது வலிய மறுக்கிறதோ இல்ல வலிய உணராம இருக்கிறதோ கிடையாது. ஆரோன் ரால்ஸ்டனுக்கு அந்த பாறை இடுக்குல பயம், விரக்தி, வலி எல்லாமே இருந்துச்சு, கண்டிப்பா இருந்துச்சு. ஆனா அந்த உணர்வுகள் அவரோட செயல்களை கட்டுப்படுத்தவோ அவரோட அடையாளத்தை வரையறுக்கவோ டிஃபைன் பண்ணவோ அவர் அனுமதிக்கல. வலி இருந்தாலும் துயரம் இருந்தாலும் அவர் கேட்ட கேள்வி, சரி இனி என்ன? இந்த மனநிலை மாற்றம்தான் நம்ம அனுபவங்களை மாற்றுவதற்கான திறவுகோல்.
சரி, இந்த வெற்றியாளர் மனநிலையை எப்படி வளர்க்கிறது? வெறும் மனநிலை மட்டும் போதுமா? இல்லையே, அதுக்கு சில கருவிகளும் செயல்முறைகளும் தேவை. அதுதான் நாம அடுத்து பார்க்க போறது. மாற்றத்திற்கான செயல்முறை, டிரான்ஸ்ஃபர்மேஷன் ப்ராசஸ்.
இதுல புத்தகம் மூணு முக்கியமான உத்திகளை பத்தி பேசுது. முதல் உத்தி, நம்ம கதைய நாமளே மாற்றி எழுதுதல், அதாவது ரீஃப்ரேமிங், மாற்றி யோசித்தல். புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, நாம அனுபவிக்கிறது நேரடியான யதார்த்தம் இல்ல. அந்த யதார்த்தத்தை பத்தி நாம நமக்குள்ள சொல்லிக்கிற கதை தான் நம்ம அனுபவமா மாறுது. இத உளவியல்ல காக்னிட்டிவ் ரீஃப்ரேமிங், அறிவாற்றல் மறுசீரமைப்புன்னு சொல்றாங்க. இத புரிய வைக்க ஒரு அருமையான உலை, ஃபர்னஸ் உதாரணம் இருக்கு. நடந்த ஒரு மோசமான நிகழ்வுங்கிறது இரும்பு தாது, ஓர் மாதிரி. நாம அத பத்தி சொல்லிக்கிற பாதிக்கப்பட்டவர் கதைங்கிறது குறைவான சூடு மாதிரி. அது கடைசியில பயனற்ற கசடு தான் கொடுக்கும். ஆனா நாம அதையே வளர்ச்சி கதையா, குரோத் ஸ்டோரியா மாத்தி யோசிச்சோம்னா அது அதிக சூடு மாதிரி. அதே தாதுவ உறுதியான எஃப்ஆ, ஸ்டீலா மாத்தும். ஜே கே ரவுலிங் அவங்க வாழ்க்கையோட மோசமான தோல்விகளை ஒரு விடுதலையா, லிபரேஷனா, தன் எழுத்துக்கான எரிபொருளா, ஃபியூவலா எப்படி மாத்தி பார்த்தாங்கன்னு புத்தகம் குறிப்பிடுது. இந்த மாற்றி யோசிக்கிறதுக்கு ரெண்டு முக்கியமான கேள்விகள் நமக்கு உதவும். இந்த அனுபவத்திலிருந்து நான் என்ன கற்றுக்கொண்டேன், What did I learn? மற்றும் இந்த கற்றலை நான் எப்படி பயன்படுத்தலாம், How can I use this? உதாரணமா, வேலையிலிருந்து நீக்கப்பட்டது, பீயிங் ஃபயர்ட் என்பதை ஒரு அவமானமா பார்க்காம புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளவும் வேறொரு பாதையை தேர்ந்தெடுக்கவும் கிடைச்ச ஒரு வாய்ப்பா பார்க்க முடியும். இதுக்கு growth journal, வளர்ச்சி நாட்குறிப்பு என்கிற உத்தியை பயன்படுத்தலாம். டேவிட் என்பவரோட கதை இதுக்கு நல்ல உதாரணம். அவரோட உணவகம் நொடித்து போனத, பேங்க்ரப்ட் ரெஸ்டாரண்ட், ஒரு தோல்வியா பார்க்காம அது தனக்கு விலை மதிப்பற்ற ஒரு எம்பிஏ பாடம் கத்துக் கொடுத்ததா அவர் மாற்றி யோசிச்சார்.
அடுத்ததா புத்தகம் சொல்ற சக்தி வாய்ந்த கருவி மன உறுதி, ரெசிலியன்ஸ். உடற்பயிற்சி செய்யும்போது எப்படி தசைகள் அழுத்தம், ஸ்ட்ரெஸ் கொடுத்தாதான் வலுவாகுதோ, அதே மாதிரி நம்ம மன உறுதியும் நெகிழ்வுத்தன்மையும் வளர எதிர்ப்பு, ரெசிஸ்டன்ஸ், அதாவது கஷ்டங்கள் தேவைன்னு புத்தகம் சொல்லுது. நசீம் தலேப், என்ஏஎஸ்ஐஎம் டிஏஎல்இபி என்கிற அறிஞர் ஆன்டி ஃப்ரஜிலிட்டி, எதிர் உடையக்கூடிய தன்மை அப்படின்னு ஒரு கருத்தை சொல்றார். சில பொருட்கள் கண்ணாடி மாதிரி அழுத்தத்தினால சுலபமா உடையும், ஃப்ராஜைல். சில பொருட்கள் எஃகு மாதிரி அழுத்தத்தை தாங்கும், ஆனா மாறாது, ரோபஸ்ட். ஆனா ஆன்டி ஃப்ரஜைல் பொருட்கள் அதிர்ச்சிகளால, ஷாக்ஸ், அழுத்தங்களால வெறும் தாங்கறத மட்டும் இல்ல, அதனால பலனடைந்து இன்னும் வலுவடையும். நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி, இம்யூன் சிஸ்டமும் அப்படிப்பட்டது. சின்ன சின்ன கிருமிகளை எதிர்கொள்ளும் போது அது வலுவாகுது. தடுப்பூசி, வேக்சின்ஸ் கூட இந்த தத்துவத்தின் அடிப்படையில நானும் தான். ஒரு சின்ன அழுத்தத்தை கொடுத்து உடம்ப பெரிய நோயை எதிர்க்க தயார்படுத்துறது.
இதே மாதிரி உளவியல் ரீதியா போஸ்ட் ட்ரோமேட்டிக் growth, P T G, அதிர்ச்சிக்கு பிந்தைய வளர்ச்சி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. பெரிய மன அதிர்ச்சிகள்ல இருந்து மீண்டவங்க அதுக்கப்புறம் தங்களோட வாழ்க்கையில சில ஆச்சரியமான நேர்மறை மாற்றங்களை உணர்றதா சொல்றாங்க. வாழ்க்கையை இன்னும் அதிகமா மதிக்கிறது, உறவுகள் வலுப்படுறது, தங்களோட தனிப்பட்ட வலிமையை அதிகமா உணர்றது, வாழ்க்கையில புதிய சாத்தியங்களையும் வாய்ப்புகளையும் பார்க்கறது, ஆன்மீக ரீதியா ஒரு ஆழம் வர்றது, இந்த மாதிரி மாற்றங்கள் ஏற்படுதாம்.
ஆமா, இதுக்கு மரியாங்கிற வயலின் கலைஞரோட கதை புத்தகத்துல ரொம்ப உருக்கமா இருக்கு. அவங்க ஒரு விபத்துல கையில நரம்பு பாதிப்படைஞ்சு இனிமே அவங்களால வாசிக்கவே முடியாதுங்கிற நிலைமை. அவங்க அடையாளம், வாழ்க்கை எல்லாமே அந்த வயலின் தான். நினைச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய அதிர்ச்சி. பயங்கர மன அழுத்தத்துக்கு பிறகு ஒரு நண்பரோட தூண்டுதலால பக்கத்துல இருக்கிற ஏழை குழந்தைங்களுக்கு இசை சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பத்துல ரொம்ப தயக்கமாவும் கஷ்டமாவும் இருந்தாலும் போக போக அதுல ஒரு நிறைவையும் ஒரு புதிய அழைப்ப, ஒரு காலிங்க கண்டுபிடிக்கிறாங்க. அந்த விபத்து அவங்க ஒரு கலைஞரா வாசிக்கிற திறனை பறிச்சாலும் அவங்க வாழ்க்கைக்கு ஒரு புதிய, இன்னும் ஆழமான அர்த்தமுள்ள பாதைய காட்டுச்சு. புத்தகம் சொல்ற மாதிரி இந்த சவால்களை நம்ம ஆன்மாவின் தசைகளுக்கான பயிற்சிகளா, reps for your soul muscles, பார்க்க கத்துக்கணும் போல.
சில வலிகள், சில காயங்கள் மிக மிக ஆழமானவை. ஒரு குழந்தையோட மரணம், குணப்படுத்தவே முடியாத ஒரு நோய், இந்த மாதிரி விஷயங்களுக்கு என்ன அர்த்தம் கற்பிக்கிறதுன்னு தோணும். ரொம்ப கஷ்டம். இங்கேதான் Victor பிராங்கில் என்கிற மனநல மருத்துவரோட கருத்து ரொம்ப முக்கியத்துவம் பெறுது. அவர் சொன்னார், துன்பத்துக்கான ஏன், ஒய் நமக்கு தெரிஞ்சா அதை எப்படி, ஹவு தாங்கிக்கிறதுன்னு நம்மால சமாளிக்க முடியும். வலி எப்போ நம்மள முழுமையா முடக்குதுன்னா அதுக்கு எந்த அர்த்தமும் இல்ல, இது முற்றிலும் பயனற்றது, பாயிண்ட்லெஸ் அப்படின்னு நம்ம உணரும் போதுதான். இந்த புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, இந்த மாதிரி ஆழமான காயத்துக்குள்ள கூட ஒரு பரிசு, ஒரு கிஃப்ட் மறைஞ்சிருக்கு. அதை கண்டுபிடிக்கணும். அந்த பரிசு தான் ஒரு நோக்கம், ஒரு மிஷன். இதை கண்டுபிடிக்க மூணு வழிகளை புத்தகம் முன்வைக்குது. ஒன்னு, சேவை, சர்வீஸ். உங்களுடைய அனுபவத்தை வச்சு உங்களை போலவே கஷ்டப்படுற மற்றவங்களுக்கு உதவுறது. இதை காயமட்ட குணப்படுத்துபவர், வூண்டட் ஹீலர் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு சிறந்த உதாரணம் கேண்டி லைட்னர். குடிபோதையில வாகனம் ஓட்டின ஒருத்தரால தன் மகளை இழந்த துயரத்தை அவர் M A D D, Mothers Against Drunk Driving என்கிற ஒரு பெரிய இயக்கமா மாத்தி லட்சக்கணக்கான உயிர்களை காப்பாத்த காரணமா இருந்தாங்க. ரெண்டாவது வழி படைப்பு, கிரியேஷன். உங்க வலிய, உங்க உணர்வுகளை கலை வடிவமா மாத்துறது. ஃப்ரீடா காலோ தன்னோட தாங்க முடியாத உடல் வலிய எப்படி சக்தி வாய்ந்த ஓவியங்களா மாத்துனாங்கங்கிறது இதுக்கு ஒரு உதாரணம். மூணாவது வழி பார்வை, பெர்ஸ்பெக்டிவ். அந்த அனுபவத்துக்கு பிறகு உங்க வாழ்க்கைய வாழும் முறையே மாத்திக்கிறது. மாரடைப்புல, ஹார்ட் அட்டாக்ல இருந்து மீண்ட ஒரு பெரிய நிர்வாகி தன் வாழ்க்கையோட முன்னுரிமைகளை மாத்தி குடும்பத்தோட அதிக நேரம் செலவழிச்சு ஆரோக்கியமா வாழ ஆரம்பிச்சது மாதிரி.
ஆஹா, இந்த மாற்றத்துக்கான மனநிலையும் செயல்முறைகளும் முக்கியம்தான். ஆனா இத நடைமுறைப்படுத்த சில கருவிகள் தேவை இல்லையா? அதுதான் புத்தகத்தோட அடுத்த பகுதி, சாம்பியனின் கருவி பெட்டி, சாம்பியன்ஸ் டூல் கிட். இதுல முதல் கருவி ஏற்பு எனும் நங்கூரம், அதாவது ஆக்செப்டன்ஸ். புத்தகம் இத வெறும் ஏற்புன்னு சொல்லல, ரேடிக்கல் அக்செப்டன்ஸ், தீவிர ஏற்புன்னு சொல்லுது. கடல்ல எதிர் நீரோட்டம், ரிப்டைட்ல மாட்டினா என்ன செய்யணும்? எதிர்த்து நீந்தக்கூடாது. அது நம்ம சக்திய வீணாக்கி நம்மள மூழ்கடிச்சிடும். அந்த நீரோட்டத்தோட கொஞ்ச தூரம் போயிட்டு அது பலவீனமான பிறகு கரைக்கு நீந்தணும். அதே மாதிரி வாழ்க்கையில நம்மால மாத்தவே முடியாத விஷயங்கள், ஓட கடந்த கால நிகழ்வுகள், மத்தவங்களோட செயல்கள், சண்டை போடுறது நம்ம சக்திய வீணாக்கும். தீவிர ஏற்புங்கிறது நடந்தத சரி, நல்லதுன்னு ஒப்புக்கிறது, அப்ரூவல் பண்றது இல்ல. அதுக்கு நீங்க சம்மதிக்கணும்னு அர்த்தம் இல்ல. ஆனா இது இப்படி நடந்திருக்க கூடாதுன்னு யதார்த்தத்தோட சண்டை போடுறத நிறுத்தி, இது இப்படினா நடந்திருக்குன்னு உண்மையை ஏத்துக்கிறது, Accepting reality as it is. அந்த பிரபலமான அமைதி பிரார்த்தனை, செரனிட்டி பிரேயர் சொல்ற மாதிரி தான். மாற்ற முடியாததை ஏத்துக்கிற அமைதியும் மாற்றக்கூடியதை மாத்துற தைரியமும், இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை அறிந்து கொள்ற ஞானமும் நமக்கு வேணும். புத்தகத்துல ஒரு உதாரணம் வருது. தன்னோட பிசினஸ் பார்ட்னரால ஏமாற்றப்பட்டு எல்லாத்தையும் இழந்த தொழிலதிபர். அவர் யதார்த்தத்தை ஏத்துக்கிட்ட பிறகுதான் அவரால சரி, இனி என்னன்னு அடுத்த கட்டத்துக்கு நகர முடிஞ்சது.
ஆமா, இந்த தீவிர ஏற்பை எப்படி பயிற்சி பண்றது? புத்தகம் நாலு படிகளை சொல்லுது. ஒன்னு, யதார்த்தத்தோட நீங்க போடுற சண்டைகளை கவனிங்க. உங்க மனசுக்குள்ள இப்படி நடந்திருக்கணும், இப்படி நடந்திருக்கவே கூடாது, should, shouldn't அப்படின்னு வார்த்தைகள் வந்தா நீங்க யதார்த்தத்தோட சண்டை போடுறீங்கன்னு அர்த்தம். ரெண்டு, உண்மைகளை, ஃபேக்ட்ஸ், எந்த விதமான தனிப்பட்ட தீர்ப்பும் ஜட்ஜ்மெண்ட்டும் இல்லாம அப்படியே ஒப்புக்கொள்ளுங்க. உதாரணமா, நான் பதவி உயர்வு கேட்டேன், கிடைக்கவில்லை. என் கூட வேலை செய்யறவருக்கு கிடைச்சது, இது உண்மை, ஃபேக்ட். இது அநியாயம், எனக்கு தான் கிடைச்சிருக்கணும், அவங்க சரியில்லை என்பதெல்லாம் யதார்த்தத்தை பற்றிய உங்களுடைய வலி நிறைந்த கதை, உங்க தீர்ப்பு. மூணு, அந்த உண்மையை ஏத்துக்கிட்ட பிறகு வர்ற உணர்வுகளை, வலி, துக்கம், கோபம், ஏமாற்றம், முழுமையா உணர்வதற்கு உங்களை அனுமதியுங்கள். கிரீவ் பண்ணுங்க, அதை அடக்க முயற்சிக்காதீங்க. நாலாவது, உங்க கவனத்தை மறுபடியும் நிகழ்காலத்துக்கு, பிரசன்ட் மொமெண்ட்டுக்கு கொண்டு வாங்க. இதுக்கு மைண்ட்ஃபுல்னஸ், உங்க மூச்சு, உங்க உடல் உணர்வுகள் மேல கவனம் செலுத்துறது. ஆழ்ந்த சுவாசம், டீப் பிரீதிங் பண்றது, இதெல்லாம் உதவும். ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏற்பு உங்களை செயலற்றவராக்காது. அதுதான் அர்த்தமுள்ள செயலுக்கான முதல் படி. ஆக்ஷனுக்கு அதுதான் அடித்தளம்.
சரி, அடுத்த முக்கியமான கருவி இரக்கத்தின் திசை காட்டி, கம்பேஷன். கோபம், மனக்கசப்பு, ரிசென்ட்மெண்ட், பழிவாங்கும் உணர்ச்சி இதெல்லாம் எப்படின்னா ஒரு சூடான நிலக்கரிய, ஹாட் கோல அடுத்தவங்க மேல எரியறதுக்காக கையில வச்சிருக்கிற மாதிரி. முதல்ல அது நம்ம கைய தான் சுடும்.
நிச்சயமா.
புத்தகம் சொல்லுது, மன்னிப்பு, ஃபர்கிவ்னஸ்ங்கிறது தப்பு செஞ்சவங்கள அவங்க தப்புல இருந்து விடுவிக்கிறது இல்ல, அது உங்களை அந்த வலியோட கசப்போட சுமையிலிருந்து விடுவிக்கிறது. It sets you free. Nelson Mandela கதை இதுக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம். இருபத்தேழு வருஷம் அநியாயமா சிறையில கழிச்ச பிறகு அவர் வெளியே வந்ததும் மன்னிப்பை தேர்ந்தெடுத்தார். அவர் சொன்னார், நான் சிறையிலிருந்து வெளியே வரும்போது என் கசப்பையும் வெறுப்பையும் நான் அங்கேயே விட்டுவிட்டு வரவில்லை என்றால் நான் இன்னும் சிறையில தான் இருந்திருப்பேன் என்று. பாருங்க, மன்னிப்பு பலவீனம் இல்ல, அது ஒரு மகாத்தான பலம், ஸ்ட்ரென்த். புத்தகம் மற்றவங்கள மன்னிக்க சில படிகளை சொல்லுது. உங்களுக்கு ஏற்பட்ட வலிய முழுசா உணர்ந்து ஒப்புக்கொள்ளுங்க. அந்த கோபத்தை சுமக்கிறதால நீங்க குடுக்கற விலைய, நிம்மதி இழப்பு, உடல்நல பாதிப்பு, அத உணருங்க. அவங்களுக்காக இல்ல, உங்களுக்காக மன்னிக்க முடிவு செய்யுங்க. முடிஞ்சா அவங்க நல்லா இருக்கணும்னு மனசார வாழ்த்துங்க. இது கொஞ்சம் அட்வான்ஸ் லெவல்.
ஆமா, பல சமயம் மத்தவங்கள மன்னிக்கிறத விட ரொம்ப கஷ்டமான விஷயம் நம்மளையே மன்னிக்கிறது. நாம செஞ்ச தவறுகளுக்காக, எடுத்த தப்பான முடிவுகளுக்காக நம்ம மேலேயே நம்ம கொள்கிற அந்த அவமானம், ஷேம், நம்மள முடக்கி போட்டுடும். இதுக்கு தீர்வு செல்ஃப் கம்பேஷன், சுய இரக்கம். டாக்டர் கிறிஸ்டின் நெஃப் இதுல மூணு முக்கியமான கூறுகள் இருக்குன்னு சொல்றாங்க. ஒன்னு, செல்ஃப் கைண்ட்னஸ், தன்னன்பு. உங்க நெருங்கிய நண்பர் ஒரு தப்பு செஞ்சா அவரை எப்படி கடுமையா திட்டாம புரிதலோட கருணையா அணுகுவீங்களோ, அதே மாதிரி உங்ககிட்டயும் நடந்துக்கிறது. Be kind to yourself. ரெண்டு, காமன் ஹியூமானிட்டி, பொதுவான மனிதாபிமானம். தப்பு செய்யறதும் தோல்வி அடையறதும் மனுஷ இயல்பு. நீங்க மட்டும் தனியா இப்படி கஷ்டப்படல. உலகத்துல எல்லாரும் ஏதோ ஒரு கட்டத்துல இதை அனுபவிக்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கிறது. You are not alone. மூணு, மைண்ட்ஃபுல்னஸ், நினைவாற்றல். உங்க மேலேயே வர்ற கோபம், அவமானம், குற்ற உணர்ச்சி போன்ற உணர்வுகளை கவனிக்கலாம். ஆனா அந்த உணர்வுகளை நீங்க இல்ல, அதுக்குள்ள மூழ்கி போகாம அதுலேருந்து கொஞ்சம் விலகி நின்னு பாக்குறது. Observe without judgement. புத்தகத்துல வர்ற ஜெசிகா கதை இதுக்கு நல்ல உதாரணம். கடனட்டை கடனால பெரிய அவமானத்துல இருந்தாங்க. சுய இரக்கம் பயிற்சி செய்ய ஆரம்பிச்ச பிறகுதான் அவங்களால அந்த பிரச்சனையை சரி செய்ய நடவடிக்கை எடுக்க முடிஞ்சது. அவமானம் அவங்கள முடக்கி வச்சிருந்தது. சுய இரக்கம் அவங்களுக்கு செயல்பட தைரியத்தையும் சக்தியும் கொடுத்தது.
அருமை. இப்போ கருவி பெட்டியில கடைசி ஆனா மிக மிக முக்கியமான கருவி செயலின் கட்டாயம், ஆக்ஷன்.
எவ்வளவுதான் புரிதல், இன்சைட் இருந்தாலும், எவ்வளவுதான் மனநிலை மாற்றம் வந்தாலும், செயல்பாடு இல்லைனா எந்த மாற்றமும் நடக்காது, எந்த சக்தியும் கிடைக்காது. புத்தகம் இத ஆக்ஷன் இம்பரேட்டிவ், செயலுக்கான கட்டாயம்னு சொல்லுது. நிறைய பேர் நினைக்கிறாங்க, முதல்ல எனக்கு மூட் வரணும், நல்ல உந்துதல், மோட்டிவேஷன் வரணும், அப்புறம் தான் நான் செயல்பட முடியும்னு. ஆனா புத்தகம் தலைகீழா சொல்லுது. செயல்பாடு தான் உந்துதலை உருவாக்கும், உந்துதல் செயல்பாட்டை உருவாக்காது. Action creates motivation. அதனால உந்துதல் வரும் வரை காத்திருக்காதீங்க. அந்த முதல் அடியை எடுத்து வைங்க. Just start. நின்று கொண்டிருக்கிற ஒரு காரை தள்ளுற மாதிரி. ஆரம்பத்துல ரொம்ப கஷ்டமா இருக்கும், நிறைய சக்தி தேவைப்படும். ஆனா ஒரு தடவை அது நகர ஆரம்பிச்சதும் தள்ளுறது ரொம்ப சுலபமாயிடும். அந்த முதல் செயல்தான் அந்த ஆரம்ப உந்துதல், மொமெண்டம்.
அப்போ எப்படி செயல்பட ஆரம்பிக்கிறது? சில பேர் எனக்கு எங்க ஆரம்பிக்கிறதுனே தெரியலன்னு சொல்லுவாங்க இல்லையா? புத்தகம் இதுக்கு சில எளிமையான வழிகளை சொல்லுது. ஒன்னு, பிரேக் it down. உங்க இலக்கை மிக மிக சிறியதா, ஒரு கேலிக்குரிய அளவு சுலபமான, ரிடிகுலஸ்லி ஈஸி முதல் படியா மாத்துங்க. உதாரணமா, தினமும் உடற்பயிற்சி செய்யணுமா? முதல் படி உங்க ரன்னிங் ஷூ எடுத்து கால்ல போடுறது, அவ்வளவுதான். ஜேம்ஸ் கிளியர் சொல்ற ரெண்டு நிமிட விதியை, டூ மினிட் ரூலை பயன்படுத்துங்க. ஒரு பழக்கத்தை ஆரம்பிக்கணும்னா அதை ரெண்டு நிமிஷத்துக்குள்ள செய்யக்கூடிய வேலையா மாத்துங்க. ரெண்டு, ஷெட்யூல் ஆக்ஷன்ஸ். உங்க செயல்களை நேரத்தோட திட்டமிடுங்கள். கேலண்டர்ல குறிச்சு வைங்க. Make it real. மூணு, ஃபைண்ட் your one thing. உங்கள் ஒரே விஷயத்தை கண்டறியுங்கள். எந்த ஒரு முக்கியமான செயலை, லிஞ்ச்பின் ஆக்ஷன், செஞ்சா மத்ததெல்லாம் தானா நடக்கும் அல்லது சுலபமாகும் அல்லது தேவையே இல்லாம போகும். அந்த கடன் பிரச்சனையில இருந்த ஜெசிகா விஷயத்துல அவங்க கணவர்கிட்ட உண்மையை பேசுறது தான் அந்த ஒரே விஷயம். அதுக்கப்புறம் மத்ததெல்லாம் சுலபமாச்சு. நாலாவது, track progress and celebrate small wins. உங்க முன்னேற்றத்தை கண்காணிங்க. சின்ன சின்ன வெற்றிகளை கூட கொண்டாடுங்க. ஒரு சார்ட்ல குறிக்கலாம், நாட்குறிப்புல எழுதலாம். சின்ன சின்னதா கொண்டாடுறது உங்க மூளையில டோப்பமைனை டோப்பமைனை வெளியிட்டு உங்களுக்கு ஒரு திருப்தியை கொடுத்து தொடர்ந்து செயல்பட தூண்டும். ஞாபகம் வச்சுக்கோங்க, செயல்பாடு தான் உங்க வலிய சக்திக்கு மாத்துற பாலம். Action is the bridge.
அருமையான கருத்துக்கள். இந்த புத்தகம் இறுதியா ஒரு அழகான ஜப்பானிய கலைய ஒப்புமையா சொல்லுது. கின்சூகின்னு பேரு. கின்சூகி. உடைந்த மட்பாண்டங்களை அவங்க தூக்கி எறிய மாட்டாங்களாம். அதோட உடைந்த பகுதிகளை தங்கத்தை, கோல்டு வச்சு ஒட்டி சேர்ப்பாங்களாம். அப்படி செய்யும்போது அந்த தங்க கோடுகள் அந்த உடைஞ்ச இடத்த மறைக்கிறதில்ல, மாறாக அதை இன்னும் அழகா எடுத்து காட்டுது. அந்த பாத்திரத்தோட கதைய, அது கடந்து வந்த பயணத்தை, அதோட தனித்துவத்தை சொல்லுது. நீங்களும் அந்த மட்பாண்டம் மாதிரி தான். வாழ்க்கை உங்களை உடைக்கும் போது அந்த உடைசல்களை, அந்த தழும்புகளை மறைக்க வேண்டாம்.
ஆமா, இந்த புத்தகம் சொல்ல வர்ற ஒட்டுமொத்த பயணமும் இதுதான். உங்களுடைய உடைந்த துண்டுகளை வெறுமனே ஒட்ட வைக்கிறது இல்ல, அவற்றை ஒருங்கிணைத்து புதிய, இன்னும் வலிமையான, ஞானமான, அழகான ஒரு முழுமையான மனிதரா மாறுவதுதான் ஹோல்னஸ். உங்கள் தழும்புகளை பார்த்து வெட்கப்படாதீர்கள். அவற்றை நீங்கள் இந்த உரையாடலில் கேட்டறிந்த அந்த வெற்றியாளர் மனநிலை, மாற்றி யோசித்தல், மன உறுதி, நோக்கம், ஏற்பு, இரக்கம், செயல் என்னும் தங்கத்தால் முன்னிலைப்படுத்துங்கள். Highlight your scars with gold. Oprah Winfrey மாதிரி பல பேர் இருக்காங்க. அவங்க தங்களுடைய வாழ்க்கையின் உடைசல்களை, வலிகளை அந்த தங்கத்தால் இணைத்து அதை ஒரு மிகப்பெரிய சக்தியாக மாற்றி உலகுக்கே வெளிச்சம் கொடுத்திருக்காங்க.
உங்க வலி உங்க கதையோட முடிவில்ல, அது ஒரு புதிய வலிமையான அத்தியாயத்தோட ஆரம்பமா இருக்கலாம். உங்க தழும்புகள் தான் உங்க வாழ்க்கை பாத்திரத்துல மின்னும் தங்க இழைகள். இந்த கருத்துக்களை முழுமையா உள்வாங்கிக்க நேரம் கிடைக்கும்போது இந்த உரையாடலை மீண்டும் ஒரு முறை கேட்க முயற்சி செய்யுங்க.
ஆமா, இந்த புத்தகம் உங்கள் வலியை சக்தியாக மாற்றுவதற்கான கருவிகளையும் ஒரு புதிய பார்வையையும் கொடுத்திருக்கு. உங்க வாழ்க்கையில உடைந்த துண்டுகளை நீங்க இப்ப தெளிவாக பார்க்க ஆரம்பிச்சிருக்கலாம். இப்ப கேள்வி என்னவென்றால், உங்களுடைய அந்த தங்கத்தை வைத்து நீங்கள் என்ன உருவாக்கப் போகிறீர்கள்? What will you build with your gold?
கேட்டதற்கு மிக்க நன்றி.